கல்வி கற்பதின் நன்மை பற்றி ஓர் அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. கல்வி அள்ளி கொடுக்க சேரும் செல்வம், சொல்லிக் கொடுக்க நிறையும் உள்ளம், பள்ளி பெருத்தி ஊரே சிறக்கும், கல்வி கற்க தலைகள் நிமிரும், வேதம் மொழிந்த சாரம் புரியும், வாதம் கூட சிறப்பாய் முடியும், பேதம் பார்க்கும் உள்ளம் ஒழியும், கல்வி கற்க ஞானம் மலரும், எட்டு திக்கும் உன்னை மதிக்கும், எட்டா கனியும் தானே கிடைக்கும், பட்டினி பசி சொல்லே மறக்கும், கல்வி கற்க செல்வம் கொழிக்கும், வளர்ந்த நாடுகள் உன்னை அழைக்கும், பரந்த வானில் பறக்க வைக்கும், சிறந்த வேலை வாய்ப்பை அளிக்கும், கல்வி கற்க உலகம் சிறுக்கும், ஒடுக்கப்பட்ட சமூகம் உயரும், மறுக்கப்பட்ட நியாயம் கிடைக்கும், பிறப்பில் தெளித்த வர்ணம் அழியும், கல்வி கற்க மடமை மடியும். நன்றி.